அப்படி என்ன வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவமான திட்டங்களை வந்து கொண்டு கொண்டு வந்துட்டாங்க திமுக?
அதாவது வெல்லும் தமிழ் பெண்கள் சாதனைகளை பட்டியலிட்டாங்க. என்ன சாதனை எனக்கு தெரியல. முதல்ல சுதந்திரம் தான் உரிமை. நான் ஒரு பெண், நான் வெளியே போயிட்டு என் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு என்ன எனக்கு பாதுகாப்பு இருக்கணும். இந்த அரசும் இந்த மாநிலமும் இந்த சமூகமும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் முதல் உரிமை, அதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அதையே இவங்க செய்கிறாங்களா? கரூர் துயரம் மறக்க முடியுமா? கள்ளச்சாராயத்தை மறக்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டியை மறக்க முடியுமா? கோயம்புத்தூர்ல ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலம் அது. அந்த மண்டலத்துல நீ ஏன் போனன்னு கேட்குற நிலைமையில தான் நீங்க வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன நீங்க உரிமையை பத்தி பேசுறீங்க?
இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க பயம் வந்துருச்சா ஸ்டாலினுக்கு?
ஆமா, பயம்தான், முழுக்க முழுக்க பயமா. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொலாப்ஸ் ஆகி போயிருக்கு.
தேவயானி மேம் பேசியிருந்தாங்க, சத்யராஜ் பேசியிருந்தாரு. இப்படி வந்து நடிகர்களுக்கு கூப்பிட்டு எதுவும் விளம்பரம் பண்றாங்களா?
ஆமா, இப்ப இப்ப மக்களால் அறியப்பட்ட முகங்கள்னா அது சினிமா நடிகர்கள் தான். நான் அவங்கள குறை சொல்ல வரல, அது அவங்களோட தொழில். அவங்கள வந்து கூப்பிட்டு அவங்க முன்னிலைப்படுத்தும் போது அதுக்கான விஷயத்த சொல்றாங்க. நீங்க யாரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கணும்? ஒரு புருஷன் குடிச்சிட்டு வாங்குற காசுக்கு வந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா என்ன வருமானம் அந்த பெண்ணுக்கு வரும்? அப்ப இது சாதனையா? ஏன் டாஸ்மாக் அம்மா கையெழுத்து போட்டாங்களே, படிப்படியா மதுக்கடைகள் திற மூடப்படும் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டாங்க. ரெண்டாவது கையெழுத்து நூறு யூனிட் மின்சாரம்னாங்க. நூறு யூனிட் மின்சாரம் ஒவ்வொரு பெண்களுக்கும் எவ்வளோ அது ஒரு வரப்பிரசாதம் சொல்லுங்க. அது மாதிரி ஏதாவது கொண்டு வந்தீங்களா நீங்க? இன்னைக்கு நீங்க வந்த பிறகு எங்க பாரு அடிதடி கிளப்பு கிப்புன்னு நடக்குது. இதெல்லாம் யார் நடத்துறாங்க? ஓசின்னு சொல்றாரே ஒருத்தர், ஒரு பக்கம் உரிமைன்றீங்க, ஒரு பக்கம் ஓசின்றீங்க. இதுல எது உண்மை? காலேஜ் திட்டம் எடப்பாடியார் கொண்டு வந்தது, அதுக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்க. அம்மா ஸ்கூட்டியை நிறுத்திட்டீங்க, தாலிக்கு தங்கம் நிறுத்திட்டு புதுமை பெண்ணுன்னு ஊரை ஏமாத்திட்டீங்க. லேப்டாப்பை நிறுத்திட்டு இப்ப மாணவர்கள் மேல அன்பு பாசம் வந்துருச்சு.
துணை முதல்வர் உதயநிதி வந்து சொல்லியிருக்காரு, பெண்களுக்கான ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
சொல்லிக்க வேண்டியதான், பேரு தான் பெத்த பேரு. பெண்களுக்கான ஆட்சி என்ன சொல்லுங்க? போக்சோ வழக்குகள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழக்குகள் இருக்குன்னு கீதா ஜீவன் ஒத்துக்கிறாங்க, சமூக நலத்துறை அமைச்சர்.
இப்படி ஒவ்வொரு ப்ரோக்ராமா நடத்தி என்னதான் சொல்ல வராங்க, நம்ம வந்து எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு.
என்ன ஒன்னே சொல்ல, ஆடல் பாடல் தானே. அவங்க அப்பா இருக்கும்போதே மானாட மயிலாட திருவிழாவை தாண்டி என்ன இருக்கு அவங்களுக்கு? என்னைக்குமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழாமா. அவங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் admk செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான சிவசங்கரி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில செய்த சாதனைகளை, பெண்களுக்கான சாதனைகளை பட்டியலிட்டு வந்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவமான திட்டங்களை வந்து கொண்டு கொண்டு வந்துட்டாங்க திமுக?
அதாவது வெல்லும் தமிழ் பெண்கள் சாதனைகளை பட்டியலிட்டான். நீங்க என்ன சாதனை எனக்கு தெரியல. அந்த உரிமை தொகையை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் ஜுரம் வந்துடும், கூடவே எல்லார் மேலே பாசமும் வந்துடும். யார் யார் மேலே தெரியுமா? பெண்கள் மேலே, விவசாயிகள் மேலே, மாணவர்கள் மேலே. எண்ணற்ற திட்டங்களும் எண்ணற்ற சாதனைகளும் அதிமுக காலத்தில் நம்ம கொண்டு வந்தோம். அவங்க புதுசாக கூட கொண்டு வர தேவையில்லை, நம்ம கொண்டு வந்த திட்டங்களை செயல்படுத்தின்னு இருந்தாலே அதுவே மிகப்பெரிய சாதனை. என்ன பண்ணுறது, விளம்பரம். ஒருத்தனை திட்டத்துக்கு பதினாறு கோடி, அவங்கள அவங்களே புகழ்ந்துறதுக்கு ஒரு பதினஞ்சு கோடி. ஸோ சாதனைன்னு ஒன்றுமே கிடையாதுமா. இது வேதனை வேதனை வேதனை. உரிமை தொகைன்றாங்க, அது உரிமை தொகையா வறுமை தொகையான்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம், நம்ம ஒட்டுமொத்த ஜிடிபியில் இரண்டாவது இடத்துல இருக்கும். கல்வி வளர்ச்சியில் ஐம்பத்தி நாலு சதவீதத்தை அடைஞ்சிட்டோம். இவங்க போகும்போது முப்பத்தி ரெண்டு. நம்ம நம் இன்னைக்கு கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே நம்ம முதன்மையாக இருக்கிறோம். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து பார்த்து அம்மா செஞ்சாங்க. அவங்க முதல் முதலாக முதலமைச்சர் ஆன பிறகு தொட்டில் குழந்தை திட்டம் ஆரம்பித்து கடைசியாக அவங்க ஆட்சி காலத்தில் உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரைக்கும், தாய் சேய் பெட்டகம், கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை, பெண் காவல் நிலையங்கள், பெண் கமாண்டோக்கள், எத்தனை விலையில்லா ஆடு மாடுகள், விலையில்லா மிக்சி கிரைண்டரு, அம்மா ஸ்கூட்டி, கர்ப்பிணி பெண்களுக்கான அந்த பரிசு பெட்டகம், தாய் சேய் பெட்டகம், எத்தனை எத்தனை கொடுத்தாங்கம்மா. வந்த உடனே எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்கம்மா. அப்புறம் என்ன சாதனை? இதெல்லாம் விளம்பர மாடல் தான்மா. இது திராவிட மாடல் கிடையாது. இது மாடலிங் அரசு, விளம்பர மாடல் அரசு. ஸோ சாதனைன்னு ஒண்ணுமே கிடையாது. கன்னியாகுமரியிலேருந்து திருத்தணி வரைக்கும் பெண்கள் கண்ணீரோடு இருக்கிறாங்க. உரிமைனா எது உரிமை தெரியுமா? நான் முதல்ல சுதந்திரம் தான் உரிமை. நான் ஒரு பெண், நான் வெளியே போயிட்டு என் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு என்ன எனக்கும் பாதுகாப்பு இருக்கணும். இந்த அரசும் இந்த மாநிலமும் இந்த சமூகமும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் முதல் உரிமை, அதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அதையே இவங்க செய்கிறாங்களா? இன்னைக்கு இரவு போய் பகல்லையே வந்து செயின் பறிப்பும் கற்பழிப்பும் கொலை கொள்ளையும் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் என்னம்மா, மூதாட்டியை கூட விட்டு வைக்கிறது இல்ல. இது போதைக்கான ஆட்சி, கள்ளச்சாராயத்துக்கான ஆட்சி, கஞ்சாக்கான ஆட்சி. இதை ஒன்றா சாதனையை நம்ம சொல்லலாம்.
இப்போ மகளிர் உரிமை தொகையோட ரெண்டாம் கட்ட விரிவாக்க பணிகளை தான் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இதை முன்கூட்டியே செஞ்சிருக்கலாம்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க பயம் வந்துருச்சா ஸ்டாலினுக்கு?
ஆமா, பயம்தான், முழுக்க முழுக்க பயமா. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொலாப்ஸ் ஆகி போயிருக்கு. நீங்க ஒரு நிர்வாகம் கிடையாது. சரி, ஒரு நிர்வாக கொலாப்ஸ், ஒரு நிர்வாகம் சூப்பர்டா அப்படின்லாம், ஒட்டுமொத்த நிர்வாகம் கொலாப்ஸ். தமிழ்நாட்டின் முதுகெலும்பே விவசாயம். இன்னைக்கு விவசாயிகளுடைய நிலைமை என்ன? ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குன்னு நெல்மணிகளை கூச்சி வச்சுட்டு முளைச்சி போயிருக்கு. அதுக்கு பயிர் காப்பீடு கிடையாது, இழப்பீடு கிடையாது, பேரிடார் நிதி கிடையாது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாதும்மா. கரும்பு காட்டிலே அவங்க ரோடு போட்டு நடந்தவங்க தானே, பதநீரே சக்கரை போடலையான்னு கேட்டவங்க தானே. ஒரு ட்ரேல வச்சு நாலு அழுகி போனோம், அவங்க எங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்கன்னு கூட தெரியாது. எதிர்கட்சி தலைவர் உடனடியாக களத்துக்கு போறாரு. பெண்களுக்கான உரிமை தொகை நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஆயிரம் ரூபான்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆறு லட்சம் முதியோர் உதவித்தொகையை நிறுத்திட்டீங்க. அதில் சரிபாதியாக பெண்களும் இருந்திருப்பாங்க. தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டீங்க. தங்கத்தினுடைய விலை என்ன?
ஒரு லட்சத்தை நெருங்கிடுச்சு. அதை நிறுத்திட்டீங்க. லேப்டாப்பு அற்புதமான திட்டம், தொள்ளாயிரம் கோடி ஒதுக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒன்பது லட்சம் மாணவர்கள். நீங்க புதுமை பெண்ணும் ஊரை ஏமாத்திட்டீங்க. புதுமை பெண்ணில் ஆயிரம் ரூபாய்னா மூணு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் தான். அதனுடைய பயனாளிகளுடைய எண்ணிக்கை என்ன? மூன்றரை லட்சம்ன்றீங்க. ஒரு வருஷத்துக்கு பள்ளி படிப்பை முடிச்சுட்டு போறவங்களோட எண்ணிக்கை பன்னெண்டுல இருந்து பதிமூணு லட்சம் சராசரியா. அப்ப அதுல ஒரே மூன்றரை லட்சம் பேர் தான் பயனாளிகளா? எத்தனை பயனாளிகள் இருப்பாங்க? அரசு பள்ளியில படிக்கிறவங்களுடைய பயனாளிகள் அதிகமாக தானே போகும். வருமானம் குறைவா இருக்கிறவங்க தானே இப்போ இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே என்னன்னா சும்மா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு அதை வச்சு ஒரு விழா நடத்திக்கிட்டு அவங்கள அவங்களே புகழ்ந்துக்கிட்டு அறிவு திருவிழா, வெல்லும் தமிழ் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள். நீங்க வந்த பிறகு கொன்னுட்டு இருக்கீங்க தமிழ் பெண்களை. இது கொல்லும் தமிழ் பெண்கள் தான் நீங்க வச்சிருக்கணும்.
தேவயானி மேம் பேசியிருந்தாங்க, சத்யராஜ் பேசியிருந்தாரு. இப்படி வந்து நடிகர்களுக்கு கூப்பிட்டு எதுவும் விளம்பரம் பண்றாங்களா?
ஆமா, இப்போ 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 மக்களால் அறியப்பட்ட முகங்கள்னா அது சினிமா நடிகர்கள் தான். நான் அவங்கள குறை சொல்ல வரல, அது அவங்களுடைய தொழில். அவங்கள வந்து கூப்பிட்டு அவங்க முன்னிலைப்படுத்தும் போது அதுக்கான விஷயத்த சொல்றாங்க. நீங்க யாரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கணும்? அடித்தட்டில் இருக்க சாமானிய ஒரு பெண்ணை கொண்டு வந்து பேச வைக்கணும். நீங்க வெறும் சினிமா ஆட்களை கூட்டின்னு வந்து வச்சுட்டு பேச வச்சா என்ன அர்த்தம்? விளையாட்டுத்துறையே விளையாட்டுத்துறையில மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தோம் வேலை வாய்ப்புல. நாங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சவங்களுக்கு இருபது பர்சன்ட், ஏழரை பர்சன்ட் இது நம்ம நீட்டுக்காக கொடுத்தது உள் ஒதுக்கீடு, அறுபத்தொன்பது பர்சன்ட் அம்மா, ஐம்பது பர்சன்ட் புரட்சி தலைவர். இடஒதுக்கீட்டுல இருந்து சாமானிய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்ததுல இருந்து பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தது, எந்த பெண்களும் பின்புலம் இல்லாத பெண்களை முன்னிலைப்படுத்துது, அமைச்சராக்குனது, முன்வரிசையில பொதுக்குள்ள உட்கார்ந்த பெண்கள்லாம் யாரு? யாரு? ராஜலட்சுமி மேடம் யாரு? சரோஜா மேடம் யாரு? மரகதம் மேடம் யாரு? சித்ரா யாரு? நிலக்கோட்டை தேன்மொழி யாரு? கணிதா சம்பத் யாரு? யார் அவங்கெல்லாம்? நாங்க சமூக நீதிக்கான ஆட்சியை நடத்திருப்போமா? சமூக நீதிக்கான கட்சியா இருப்போமா? வெறும் சினிமா நடிகர்களையும் உங்க வீட்டுல இருக்க பெண்களையும் வச்சு நீங்க ஒரு விழா நடத்திட்டா உடனே அது சாதனையா? சாதனையெல்லாம் கிடையாதுப்பா. கள்ளச்சாராயத்துல எத்தனை பெண்கள் இறந்து போனாங்க, எத்தனை பெண்களுடைய தாலி பறிக்கப்பட்டது, தாய் தந்தை இழந்த குழந்தைகள், கணவனை இழந்த மனைவி, மனைவி இழந்த கணவன், தொண்ணூறு பேர் பதினோரு மாத இடைவெளியில. ஏன் இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு பக்கம் டாஸ்மாக்ல விலையை ஏத்துறீங்க, ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்துக்கு அனுமதி கொடுக்குறீங்க, ஒரு பக்கம் கஞ்சா ஆறா ஓடுது. இதுவாப்பா சாதனை? ஒரு பெண்களுக்கு முதல்ல சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். ஆஹ் இது இதெல்லாம் ஒட்டுமொத்த அந்த பெண்களுடைய குடும்பத்தினுடைய கட்டமைப்பே வந்து டிஸ்டர்ப் பண்ணுதே. ஒரு புருஷன் குடிச்சிட்டு வாங்குற காசுக்கு வந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா என்ன வருமானம் அந்த பெண்ணுக்கு வரும்? அப்ப இது சாதனையா? ஏன் டாஸ்மாக் அம்மா கையெழுத்து போட்டாங்களே, படிப்படியா மதுக்கடைகள் திற மூடப்படும் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டாங்க, ரெண்டாவது கையெழுத்து நூறு யூனிட் மின்சாரம்னாங்க. நூறு யூனிட் மின்சாரம் ஒவ்வொரு பெண்களுக்கும் எவ்வளோ அது வரும் வரப்பிரசாதம் சொல்லுங்க.
அது மாதிரி ஏதாவது கொண்டு வந்தீங்களா நீங்க? சும்மாமா அவங்க ஊரை ஏமாத்திக்கிட்டு நான் நான் ஏதோ எதிர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக சொல்ல வேதனையோடு சொல்றேன். இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஓசூர்ல வந்து கிருஷ்ணகிரி ஓசூர்ல போலி என்சிசின்னு குழந்தைகளை வந்து எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் குழந்தைங்களை வந்து பாலியல் பலாத்காரங்கள் பண்றாங்க. ஒரு சின்ன குழந்தைய கூட விட்டு வைக்கலன்னா அப்ப என்ன சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? இந்த அரசுக்கு பொறுப்பு இல்லையா? அரசு விடுதியில இருக்கிற குழந்தைய ஒரு ஐம்பது வயசால கற்பழிக்கிறான். அரசு விடுதியில இருக்கிற குழந்தைய கூட்டு பாலியல் வன்கொடுமை இவங்க வந்த பிறகு எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? கொள்கை விளக்க குறிப்பிலே முப்பத்தி மூணு பர்சன்ட் போக்சோ வழக்குகள் அதிகரிச்சிருக்கலாம், குழந்தை திருமணம் அதிகரிச்சிருக்குன்னு ஏஎஸ் குமரி அவர்களே ஒத்துக்கிறாங்க. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தின் தலைவியை ஏத்துக்கிறாங்க. அப்ப இது சாதனையா? இது சாதனையா கேட்கிறேன். முழுக்க முழுக்க வேதனை. ஒட்டுமொத்த தமிழ்நாடு எல்லா துறையிலும் கொலாப்ஸ் ஆயிருக்கு. வெல்லும் தமிழ் பெண்கள்ல ஒரு பெண் நல்லா இருந்தா அந்த வீடு நல்லா இருக்கும், அந்த வீடு நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். அதனாலதான் அம்மா பார்த்து பார்த்து, ஏன்னா ஒரு ஒட்டுமொத்த ஆதாரமே அந்த பெண் தானே, குடும்பத்துக்கு ஆணி வேற தானே, மொத்த குடும்பத்தை தாங்கி படிக்கிறது அந்த பெண் தான். அப்ப அந்த பெண்களையே நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்களே. மதுக்கடைகளை எத்தனை மூடுனீங்க? ஒரு பக்கம் அரசு சார்பாக மதுக்கடைகளை அதிகரிச்சிருக்கீங்க, ஒரு பக்கம் சட்டவிரோத பார்களை நடத்துறீங்க, ஒரு நம்பர் லாட்டரியை நடத்துறீங்க. இன்னைக்கு நீங்க வந்த பிறகு எங்க பாரு அடிதடி கிளப்பு கிப்புன்னு நடக்குது. இதெல்லாம் யார் நடத்துறாங்க? ஓசின்னு சொல்றாரே ஒருத்தர், ஒரு பக்கம் உரிமைன்றீங்க, ஒரு பக்கம் ஓசின்றீங்க. இதுல எது உண்மை? இல்ல உரிமைன்றது உண்மையா, ஓசின்றது உண்மையா, இல்ல வேற வேற வார்த்தைகள் கொச்சையா பேசுறது? நீ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கினோன்னா பல பலன்னு இருக்கிற ஆயிரம் ரூபாயிலே பல பலன்னு ஆயிட முடியுமா? அப்ப என்ன உங்களோட பார்வை என்ன பெண்களை பார்க்கும்போது?
இல்ல மகளிர் உரிமை தொகை இன்னும் உயரும்னு சொல்லி வேற முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காரு.
எல்லாம் சொல்லுவாங்கம்மா, எலெக்ஷன் வந்துட்டா நாங்க வந்து தொடர்ந்து போற இடங்களெல்லாம் அழுத்தம் கொடுத்து சட்டசபை, எங்களை போன்ற செய்தி தொடர்பாளர் விவாதம், எடப்பாடியார் பிரஸ் மீட் இப்படிலாம் கொடுத்து கொடுத்து வேற வழி இல்லாம பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, மொத்தமா காலி ஆயிட போறோம்னு ரெண்டு வருஷம் மூணு மாசம் கழிச்சு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அதை கொடுத்தீங்க. அப்ப அந்த ரெண்டு வருஷம் மூணு மாசம் அதுல கூட என்ன பண்ணீங்க? முதல்ல அனைத்து மகளிருக்கும் நீங்க, அப்புறம் ரேஷன் அட்டைதாரர்கள் நீங்க. இன்னைக்கு ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் கொடுத்தீங்க. அப்புறம் முப்பது லட்சம் நீங்க, அதுலயும் பதினேழு லட்சம் பதிமூணு லட்சம் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. இது இது உடனே நிறுத்திடுவாங்க. ஜெயிச்ச உடனே அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம், அப்ப ஊரை ஏமாத்தலான்னு. பொங்கல் தொகுப்பு என்ன கொடுத்துருங்க? சாமானியர் இருபத்தோரு வகையான பொருட்களோடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. ஆனா ஒரு முழு கரும்புக்கு கூட நாங்க உங்களோட சண்டை போட்டு கொடுக்க வச்சோம்.
இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை வந்து இன்னும் உயரும்னு சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா அஹ் நீங்க குறிப்பிட்டு பேசுனீங்க, பெண்கள் வந்தா வந்து ஒரு குடும்பத்தோட வந்து ஆணி வேருன்னு சொல்லிட்டு.
ஆமா,
இப்ப பாத்தீங்கன்னா வந்து சொத்து வரி உயர்வு, அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து வீட்டு மல்லிகை சாமான் பொருட்கள் கூட வந்து மின்சார கட்டணம், இப்படி வந்து அடிப்படை
மின்சார கட்டணம் அதுதானே ஒரு பெண்களுக்கு முக்கியமா. இப்போ பத்தாயிரத்து நடத்தின குடும்பம் இன்னைக்கு முப்பதாயிரம் தேவைப்படுது. நானே மே மாசம் பன்னெண்டாயிரம் கட்டுவேன். இன்னைக்கு ரெகுலரா இருபத்தோராயிரம் நான் கட்டுற மாதிரி இருக்கு.
அந்த ஆயிரம் ரூபாய் வந்து போதுமானதா இருக்குமா?
என்னம்மா இது, ஏனை பசிக்கு சோளப்பறி, ஊரை ஏமாத்துறாங்கம்மா. திட்டங்கள் எல்லாம் நிறுத்திட்டாங்களே.
காலை சிற்றுண்டி திட்டம் எடப்பாடியார் கொண்டு வந்தது, அதுக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்க. அம்மா ஸ்கூட்டியை நிறுத்திட்டீங்க, தாலிக்கு தங்கம் நிறுத்திட்டு புதுமை பெண்ணுன்னு ஊரை மாற்றிட்டீங்க. லேப்டாப்பை நிறுத்திட்டு இப்போ மாணவர்கள் மேலே அன்பு பாசம் வந்துருச்சு. பேரு தான் இல்லம் தேடி கல்வி, உங்களுடன் முதல்ல. நீங்கள் ஏற்கனவே வாங்கின மனுக்கள்லாம் என்ன ஆச்சு? காவேரி ஆற்றில் மிதந்து இருந்துச்சு. இதுதான் உங்கள் ஆட்சியுடைய லட்சணம். ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஒரு மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களுக்கு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அமைச்சராக இருக்கிறவங்களே பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க, தலையில தட்டுறாங்க, மனுவை எடுத்து ஓசின்றாங்க, வேற வேற வார்த்தைகளை சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் சமூகத்தின் பேரை சொல்லி சொல்கிறாங்க, அசிங்கமாக கொச்சைப்படுத்துகிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் இப்போ ஒரு மக்கள் பிரதிநிதிகள் மூத்த அமைச்சர்களுக்கே இந்த மனநிலை இருக்குன்னா அப்போ ஆட்சியாளர்களோட மனநிலை என்னவா இருக்கும்? பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போனால் அந்த பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளியாக மாத்துறாங்க. அதனால தான் குழந்தை திருமணம் அதிகமாகிடுச்சு. குழந்தை திருமணம் ஏன் அதிகமாகும்? இந்த அரசு மீதும் இந்த போலீஸ் மேலும் நம்பிக்கை இல்லாத போது தான் குழந்தை திருமணங்கள் அதிகமாகும். முகல்ஸ் வரும்போது அதிகரிச்சது, பாதுகாப்பு இல்லைன்னு. அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா வந்து துணை முதல்வர் உதயநிதி வந்து சொல்லியிருக்காரு, பெண்களுக்கான ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
சொல்லிக்க வேண்டியதான், பேரு தான் பெத்த பேரு. பெண்களுக்கான ஆட்சி என்ன சொல்லுங்க? போக்சோ வழக்குகள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழக்குகள் இருக்குன்னு கீதா ஜீவன் ஒத்துக்கிறாங்க, சமூக நலத்துறை அமைச்சர். ஏன் அதிகமாகுது போக்சோ வழக்குகள்? ஏன் அதிகமாகுது? கஞ்சாவையும் சாராயத்தையும் குடிச்சவன் எங்க போவான்? எங்கம்மா போவான்? போதையில் இருக்கும், தண்ணியிலே மறந்தவன் எங்க போவான்? பெண்கள் மேலதான் பாய்வான். ஏன் படிப்படியா குறைங்க, போதையை கட்டுப்படுத்துங்க. போதை இல்லாத மாநிலம்னு சொன்னது யாருமா? போதை இல்லாத மாநிலம்னு சொன்னது யாரு? ஆ அப்போ ஒரு போதை அதிகமா இருக்கும்போது தான் போதை இல்லாத மாநிலம்னு சொல்லுவாங்க. இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னா இரும்பு கரம் உங்ககிட்ட தானே இருக்கு, அரசு இயந்திரம் உங்ககிட்ட தானே இருக்கு. ஆனா துருப்பிடிச்சு போயிருக்கே. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே. ஏழாயிரம் கொலைகள் நடந்திருக்கு, ஆதாய கொலைகள், ஆணவ கொலைகள், தீண்டாமை, இத்தனையும் இருக்கு. ஏன் டிஜிபியை போடாம இருக்கீங்க? பொறுப்பு டிஜிபி அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, அவருக்கு நெஞ்சு வலி. இவங்கனால அதான் சொல்ற, ஒரு கல்லை தூக்கிட்டு போனாங்க, அந்த கல்லை தூக்கி அடுத்தவங்க தலைமையில தான் போடுவாங்க.
சொந்த கட்சிக்காரங்களே வந்து முதல்வரை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம்மா, அவங்க அது ஒரு குறிப்பிட்ட ஒரு, அதாவது ஒரு பேட்டர்ன் அது மன்னராட்சியினுடைய பேட்டர்ன், அப்பா புள்ள பேரன்னு. அப்போ அவங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் குறுநில மன்னர்கள். கே நேருன்னா அவர் பையன் இருக்கணும், துரைமுருகன்னா அவர் பையன் இருக்கணும், ஆற்காடு வீராசாமினா அவர் பையன் இருக்கணும், கீதா ஜீவன் இருக்கணும், பூங்கோதை இருக்கணும், தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் இருக்கணும், கனிமொழி சோம்பு இருக்கணும். அதை தவிர்த்து யார் இருக்காங்க? உங்களை மாதிரி என்ன மாதிரி சாமானிய பெண்கள் அங்கே இருக்கிறாங்க? அவங்க அவங்கவுங்க குடும்பத்துக்கு அவங்க தான் சொல்றாங்க, எங்களது குடும்ப கட்சி தான்றாங்க, ஒத்துக்கிறாங்க, எங்களது குடும்ப கட்சி தான். அப்போ குடும்பத்துக்காக ஒரு ஆட்சி நடக்குது, அது கீழே வேலை செய்யறவங்களும் அவங்க குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துறாங்க. மக்களை பத்தி எப்படிம்மா நினைப்பாங்க? அவங்களுக்கு என்னம்மா தெரியும்? வேர்வைன்னா என்ன தெரியும்? வலின்னா என்ன தெரியும்? வேதனைன்னா தெரியும்? எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க தெரிஞ்சதெல்லாம் காசு, பணம், துட்டு, மணி. நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அடிக்கணும். எவன் தள்ள வந்து சுவர் இடிஞ்சு விழுந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, எவன் பள்ளத்துல விழுந்து குதிச்சாலும் எனக்கு கவலை கிடையாது, நீங்க வெட்டி வச்ச பள்ளத்துல எவனாவது போ தவறி விழுந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, மழை வெள்ளத்துல நீ மூழ்கி போனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆ புரியுதாம்மா? ஒரு மழைநீர் வடிகால்னு சொல்லி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஆறாயிரம் கோடியை வந்து ஆட்டையை போட்டீங்க. ஒன்று ரோட்டை போட்டிருக்கணும், இல்லைன்னா ஆட்டையை போட்டிருக்கணும். இதில் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தானே இருக்கணும். யோசிச்சு பாருங்க. ஒன்று நீங்கள் நிஜமாவே அதை செலவு பண்ணியிருந்தா ரோடு மழைநீர் வடிகால் வந்திருக்கணும், இல்லைன்னா ஆட்டையை போட்டிருக்கணும். ஸோ முழுக்க முழுக்க இவங்களுக்கு பணம் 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 பணம், அதை சுரண்டணும். அப்புறம் வாக்காளர்களை வந்து மக்களை சந்திக்க விடாத அளவுக்கு மன ரீதியாக ஈரோடு தேர்தல் எடுத்துங்க. இந்த முறையும் அதுதான், அதே பேட்டர்ன் தான். பட்டிகளில் அடைச்சி ஜனநாயகத்துக்கே விரோதமாக இருக்கிறாங்க. எஸ்ஐஆரை கண்டு ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? எஸ்ஐஆரை கண்டு உங்களுக்கு ஏன் பயப்படணும்? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சாரை கண்டு பயப்படுறீங்க, வாக்காளர் திருத்தம் கொண்டு வந்த சாரை கண்டு பயப்படுறீங்க. அப்போ சார் தான் ஒட்டுமொத்த இந்த எலெக்ஷனே தீர்மானம் பண்ணும்போது இத்தனை நாள் கள்ள ஓட்டை நம்பி இருந்தாங்க. கள்ள ஓட்டு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் இருந்துச்சு. நாங்கள் கோர்ட்டுக்கு போய் போய் அதை குறைச்சோம். இன்றைக்கி சாரம் வந்த பிறகு கள்ள ஓட்டெல்லாம் நீக்கப்பட்டு இப்போ முழுமையான வாக்காளர்கள் வேலை செய்ய விடணும். அதையும் இவங்க பட்டியலில் போட்டு அரசு இயந்திரத்தை வச்சு என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க சரியான முடிவை கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி விழாக்களை வச்சு அவங்க ஊடகங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் வச்சு அதை வந்து அதான் சொல்கிறேன், விளம்பரத்துக்காக மட்டுமே இருபது கோடி செலவு பண்ணுறாங்கம்மா. ஆனால் மூணு லட்சம் முதியோர் தொகையை நிறுத்தி வைக்கிறீங்க. அந்த செலவு பண்ணுற காசை எடுத்து ஏழை எளிய மக்கள் கொடுத்தா கூட உங்களை வாழ்த்திட்டு போவாங்க.
மேம், இப்போ வந்துட்டு எதை பார்த்தும் ஏமாந்துடாதீங்க, வந்து சாதனைகள் பக்கம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் வந்து பேசியிருக்காரு.
ம்
எதை மீன் பண்றாரு? ஒரே குழப்பமா இருக்கே.
எதை பார்த்து ஏமாந்துடாதீங்கன்னா அவங்களே சொல்றார் பழகுது. சாதனைகள் பக்கம்னா அது கண்டிப்பாக அதிமுகவுடைய சாதனைகள். அது யாருடைய ஆதரவாளராக இருந்தார்? புரட்சி தலைவருடைய ஆதரவாளர். புரட்சி தலைவரோட ஆதரவாளர் தானே. அப்போ அவர் என்ன சொல்லுவார்? புரட்சி தலைவர் எந்த சாதனையும் செய்யல, அம்மாவுடைய சாதனை எதுவும் இல்லைன்றாரா? இல்லை அவங்களுடைய சாதனைகள் பக்கம் நில்லுன்னு கன்வே பண்றாரோ ஒரு மெசேஜை. அவருக்கும் அவர் மகளை சேர்த்துட்டார் இல்லம்மா, அவருக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்குது இல்லை? துரைமுருகனுக்கு ஒரு நிர்பந்தம், கே என் நேருக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கிற மாதிரி சத்யராஜுக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்குல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எல்லாருக்குமே தனி மனித சுயநலம் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சுட்டுமா, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. இங்க பாதிக்கப்படுறது அல்டிமேட்டா மக்கள் தான், பப்ளிக் தான். அப்போ ஒரு சாமானியர் வந்தாதான் என்ன பண்ண முடியும்? அதை வந்து சீர் தூக்கி பார்த்து சீர்திருத்தம் பண்ண முடியும். அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கிற ஒரே ஆப்ஷன் admk. அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்தாதான் ஒட்டு மொத்தமா கல்வியா புரட்சி, கல்லூரிகள், நீர் மேலாண்மை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், காவேரி கோதாவரி இணைப்பு, ஆயிரம் தடுப்பணைகள், ஆயிரம் கோடி ஒதுக்கினார் பத்தாயிரம் சின்ன தடுப்பணைகளுக்கு, குடிமராமத்து பணிகள், நூறு ஏரி நிரப்பும் திட்டம், பயிர் காப்பீடு இந்தியாவிலே பத்தாயிரம் கோடி வாங்கி கொடுத்தாரு. வறட்சி, புயல் எது வந்தாலுமே நிறுத்தினதே கிடையாது. எல்லாத்தையும் கூட விட்டுடுங்கம்மா. கொரோனா போன்ற ஒரு பேரிடர் வந்து யாராவது எதிர்கொள்ள முடியுமா? ஒட்டுமொத்த உலகம் ஸ்தம்பிச்சு போச்சு. இவர் அந்த கொரோனா போன்ற காலங்கள்ல மத்திய அரசுன்னு சொல்லாம உடனடியாக அதுக்கு ஒரு நூறு கோடி ஒதுக்கி களத்துல இறங்கினார். என்னன்னு தெரியாது, ஏதுன்னு தெரியாது, அது எப்படி இருக்கும்னு தெரியாது, என்ன குணப்படுத்தணும்னு தெரியாத நேரத்துல இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை தனிமைப்படுத்துது, ஐசோலேஷனு, வீடு தேடி உணவுகளை கொடுத்தாங்க.
என்ன மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாரு. அப்போ உங்களுக்கு வந்து மக்கள் மேல அன்பு இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும். அன்பே இல்லாதவங்களை நீ என்ன செய்ய முடியும்? நான் ஒரு பத்து கோடி ரூபா கார்ல வந்து சொய்யன்னு இறங்கிடுவேன், நாலு பேரை நிற்க வச்சு ஜே பாட வைப்பேன். அந்த காலத்துல ராஜாங்களை புகழறதுக்கு நாலு பேர் உட்கார வச்சிருவாங்க. அது மாதிரி தான் இப்போ நடக்குது. நான் தான் சொல்றேன், இதை நான் பல வருடங்களா சொல்லிட்டு இருக்கேன். அவங்களோட மனநிலையே மன்னராட்சி. திமுகனவும் அவங்க குடும்ப சொத்து மாதிரி ஆக்கிட்டாங்க. பல உயிர் தியாகிகளுடைய சொத்து அது, பல மொழிப்போர் தியாகிகளுடைய சொத்து அது, ப பல தலைவர்கள், ஐம்பெரும் தலைவர்களுடைய சொத்து அது. அதை பொதுமக்களுடைய சொத்து, திராவிட இயக்கத்தினுடைய சொத்து, அது தன்னுடைய குடும்ப சொத்தா மாத்திட்டு இன்னைக்கு அவங்க ஜாலியா இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் காலம் இறைவனும் தான் முடிவு கொடுக்கணுமா?
ஃபர்ஸ்ட் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நடத்துனாங்க, அப்புறம் அறிவு திருவிழா நடத்துனாங்க, இப்போ வந்து வெல்வோம் பெண் வெல்வோம் தமிழ் பெண்கள்னு நடத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு ப்ரோக்ராமா நடத்தி என்னதான் சொல்ல வராங்க? நம்ம வந்து எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு.
என்ன ஒன்னையும் சொல்ல, ஆடல் பாடல் தானே. அவங்க அப்பா இருக்கும்போதே மானாட மயிலாட ஒரு மாநாடு நடத்தி முன் வரிசையில இந்த குரூப் டான்ஸுங்களை வச்சுக்கிட்டு இதுதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திருவிழாவை தாண்டி என்ன இருக்கு? அவங்களுக்கு என்னைக்குமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழாமா. அவங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம். திண்டாட்டம் தான். விழா விழா ஏங்க நடத்துறீங்க? நீங்க போய் களத்துல போய் பாருங்க. அந்த காலத்துல மன்னர்கள் கூட நகர்வலம் போவாங்க மாறு வேடத்துல. நீங்க போய் பாருங்க, டெல்டால அவ்வளோ நெல்முனை குவிஞ்சு கிடக்குது, கொள்முதல் செய்யறதுக்கு இல்லை, கொடோன் இல்லை, எதுவும் இல்லை. இங்க உக்காந்து ஒரு ட்ரேல வந்து நாலு இது தூக்கி பார்த்துட்டு இருக்காரு. அது எங்கேருந்து வந்ததுன்னு கூட தெரியாது. பேரிடர் அமைச்சர் எங்க போறாருன்னு தெரியாது, விவசாயத்துறை அமைச்சர் எங்கன்னு போறாருன்னு தெரியாது. தனியா பட்ஜெட் நீங்க எத்தனை கோடோனை போட்டீங்க, எவ்வளோ தார்பாயை கொடுத்தீங்க, எதுவுமே கிடையாதும்மா. ஒன்றும் நீ வந்து மா இந்த இயற்கை கொடுத்துருக்க வளங்களெல்லாம் கொள்ளை அடிக்கணும், குவாரியை கொள்ளை அடிக்கணும், மணல் கொள்ளை நடத்தணும். ஏன் பிடிஆர் தானே சொன்னார், இருபத்தொன்னுலேயே முப்பதாயிரம் கோடின்னாரு. அதுக்கப்புறம் குடியாத்தம் குமரன் அறுபதாயிரம் கோடின்னாரு. இப்போ இன்னைக்கு எத்தனாயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி? அதை திரும்ப வந்து வாக்குகளை வந்து விலைக்கு வாங்கணும். உன்னை பிடிக்கலையா, உன்னை திட்டுறதுக்கு இப்போ இப்போ அனுஷாவை பிடிக்கலன்னா அதுக்கு பதினாறு கோடி செலவு பண்ணி திட்ட வைப்பாங்க. ஒரு வாரம் ஆட்களை வந்து விலைக்கு எடுத்து வாடகைக்கு எடுத்து திட்ட வைப்பாங்க. இதுதான் சாதனை. அடுத்தவங்களை திட்டுறது, தனி மனித தாக்குதல், தனிமைப்படுத்துறது, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது, மக்களாட்சிக்கு எதிராக இருக்கிறது தான் இவங்களுடைய சாதனை. அதை தாண்டி வேற எந்த சாதனையும் நீங்க சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. இருந்தா ஏம்மா இதெல்லாம் நடக்க போகுது? கரூர் போன்ற சம்பவம் ஏன் நடக்க போகுது? கரூர் துயரம் மறக்க முடியுமா? கள்ளச்சாராயத்தை மறக்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டியை மறக்க முடியுமா? கோயம்புத்தூர்ல ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலம் அது. அந்த மண்டலத்துல நீ ஏன் போனன்னு கேட்குற நிலைமையில தான் நீங்க வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன நீங்க உரிமையை பத்தி பேசுறீங்க? ஒரு பெண்ணை நீ ஏன் அங்க போறேன்னு கேட்குற நிலைமையில தான் அந்த தமிழ்நாடை வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன உரிமை வேண்டி கிடக்குது உங்களுக்கு? அதுக்கடுத்தே பெரம்பலூர்ல ஒரு பொண்ணை எரிச்சு கொல்றாங்க. அதற்கடுத்து என்ன, விழுப்புரத்துல ஒரு மாணவி வந்து காவ வேலியை பயிரமிஞ்ச கதையா இவங்க வந்த பிறகு பதினெட்டு பத்தொன்பது கா காவலாளர்கள் போக்சோ வழக்குல கைது பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வந்த பாவம் ஒரு புனித தலம், அங்கே வந்து அவங்கள வந்து பாவம் ஒரு தாயும் மகளையும் வந்து எவ்வளோ அவமானம். பிற மாநிலத்தில் வந்து ஆந்திராவிலேருந்து வந்து நான் அந்த தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த அவமானம் இல்லையா? வெட்கி தலைகுனிய வேணாமா? ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய விஷயத்துல கவனக்குறைவா இருந்துட்டு வேணுமிட்டே விட்டுட்டு நாற்பத்தோரு பேருடைய மரணத்துக்கு காரணமா இருந்தது இந்த அரசு. இதற்காக நீங்க வெட்கி தலை குனியணும். நீங்க சும்மா சப்பக்கட்டு போட்டுக்கிட்டு ஒரு வாரம் களத்துக்கு யார் வந்தாலும் அவங்கள திட்டுறதுக்கு செலவு பண்றீங்களே, அதெல்லாம் பண்ணாதீங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லி க இவ்வளோ பேர் வருவாங்கன்னா அதுக்கான போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இதை நடக்க போகுது? இன்னைக்கு வந்து மேற்பார்வை சிபிஐக்கு வந்து அங்கே சுப்ரீம் கோர்ட் மேற்பார்வையில் நடக்குது. அவங்க முடிவு பண்ணிட்டோம் யார் தப்புன்னு. ஆனால் அடிப்படை காரணம் போலீஸ் பாதுகாப்பு இல்லாத தானே காரணம். இந்த துயரங்கள்லாம் நீங்கள் வந்த பிறகுதான் ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர்ல, போன டிசம்பர் என்ன நடந்துச்சு? அண்ணா யூனிவர்சிட்டி இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி நாலு. அதுக்கு நாங்கள் போய் வழக்கு போட்டதுனால அட்லீஸ்ட் அந்த ஞானசேகரனாவது அவங்க வந்து கைது பண்ணாங்க. இல்லைன்னா அதை குற்றவாளியே கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இருபது லட்சம் இழப்பீடு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் வழக்கு போட்டோம். கள்ளச்சாராயத்துக்கு சிபிஐ வேணும்னு வழக்கு போட்டோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒம்பது வழக்குகளில் வந்து நாலு சிபிஐ எஸ்ஐடிக்கு அஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அரசு மேலும் அரசு காவலர்கள் மேலே நம்பிக்கையில தான் நடத்தும். இவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி நடக்குது. டூ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று டூ பாயிண்ட் ஜீரோனா இந்த ஆட்சி தான்மா.
ஓகே மேம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.